தேவன் வந்து ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை கேட்டு அந்த விசுவாச அறிக்கையை கேட்டு சுகம் வெளிப்படுகிற இயேசு. இன்று நீங்கள் சுகம் அடைகிறீர்கள். சில வேளை நாம் என்ன செய்யறோம், ஜெபத்துக்கு சுகத்துக்காக ஜெபிக்கிறோம் இல்லையா? நம்ம தேவன் ஜெபங்களை கேட்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு நல்ல உதாரணம், அங்கே மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துக்கு போவோம். மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம், அதில் ஒரு சம்பவம் நமக்கு தெரிந்த சம்பவம் தான். நாற்பத்தாறாம் வசனத்தில் போட்டிருக்குது. பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீசர்களும் திரளான ஜனங்கள் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். பாருங்க, இங்க வந்து ஒருத்தர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, கண்ணு தெரியாது. இயேசு வராருன்னு கேள்விப்பட்ட உடனே, நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஆனால் எப்பயும் சீசரில் ஒன்று வேலை பார்ப்பாங்க தெரியும்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். இந்த மாதிரி நிறைய பேர் இப்படி தான் செய்வாங்க. இனி ஒன்றும் நடக்காது, ஜெபம் பண்ணி என்ன ஆக போகுது, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, ஜெபத்தை நிறுத்தக்கூடாது, அறிக்கையை நிறுத்தக்கூடாது. கண்டிப்பாக அது தேவ சமூகத்தை எட்டுது. அதுக்கு தூதர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கண்டிப்பாக பதில பார்ப்பீர்கள். ஆமேன். சரி, அங்கே போட்டு அதட்டினார்கள். அவனும் ம் அது ரொம்ப முக்கியம், அவனும் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். ஃபெய்த்து, பிரைஸ் லார்ட். இதான் விசுவாசம். சரி, கூப்பிட்டாங்க, அதட்டினாங்க, விட்டுருவோம். இல்லை இல்லை, எனக்கு நான் அவரை காண்டாக்ட் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் அவரை நோக்கி கூப்பிடுறேன். முன்னிலும் அதிக சத் அதிகமாக கூப்பிட்டான்னா எவ்வளோ ஒரு அவனுக்கு அந்த இடத்துல வைராக்கியம் வந்திருக்கும் பாருங்க. அதட்டுறாங்க, இன்னும் அதிகமாக, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். பைபிள் போட்டிருக்கு, இயேசு நின்று, பிரைஸ் லார்ட், அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார் என்றார்கள். உடனே நீங்கள் அங்கே பாருங்க, அங்கே ஃபெய்த்து. உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு எழுந்து இயேசுவிடத்துக்கு போனான். அவனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு விட்டார். இனிமேல் இந்த குருடன்ற அடையாளத்துக்கு பிச்சை வாங்குறதுக்காக கொடுத்த அந்த அரசாங்க ட்ரெஸ் எனக்கு தேவை கிடையாது. தூக்கி எரிஞ்சிட்டான். எந்திரி முதல்ல, ஆமென், வியாதி படுக்கையை மாற்றி போடு, கிடையவே கிடையாது.
அங்கே போயும் கூட பார்த்தீங்கன்னா இயேசுக்கு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் க்ளீனாக கேட்குறார். என்ன வேணால் பிச்சை கூட கேட்கலாம் இல்லையா? சரியா? செல்ஃபி எடுத்துக்க சொல்லலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் சொல்கிறார், நான் பார்வை அடைய வேண்டும், க்ளீனாக நான் சுகம் அடைய வேண்டும், நான் ஆரோக்கியம் அடைய வேண்டும், இந்த வியாதி என் சரீரத்தில் இருக்கக்கூடாது, இதான் எனக்கு வேணும், நான் உமக்காக ஊழியம் செய்யணும் ஆண்டவரே, நான் உமக்காக உம் நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஆமேன், பிரைஸ் லார்ட். அப்படி தெளிவாக சொன்னவொடனே அவர் ஜெபம் பண்ணவே இல்லை. நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. பிரைஸ் லார்ட். நீ போகலாம், நீ சுகமாயிட்ட. உடனே அவன் பார்வை அடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். அவனு ஜாயின் பண்ணிட்டான். Thank you Lord, ஹalleluya. நான் சொல்லுகிறேன், உங்கள் உங்கள் கண்ணீரை கர்த்தர் காண்கிறார், உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிறார், அந்த வேதனையினால் உங்கள் பெருமூச்சை கர்த்தர் கேட்கிறார். அவர் மனதுருக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமேன். இயேசுவை பார்த்து பதில் கொடுக்கிறார், கல்வாரி சிலுவையை பார்த்து பதில் கொடுக்கிறார், உங்கள் வேதனையும் அறிந்திருக்கிறார். ஆமேன். நீங்கள் என்ன செய்யுங்க, இயேசுவின் மூலமாக வாங்க, கல்வாரி சிலுவை மூலமாக வாங்க. சரி, இன்னைக்கு என் வேதனை ரொம்ப ரொம்ப வேதனை இருக்குது, உண்மைதான், அது அதனால் நான் வேதனைப்படுறேன். அதே நேரத்தில் அதை மட்டும் வச்சு நான் வராமல் நான் ஒன்று செய்ய போகிறேன். என் இதை விட அதிக வேதனை அடைஞ்சார் ஏ இயேசு, அதன் அடிப்படையில் நான் நான் என்ன செய்கிறேன், ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நான் சொல்கிறேன், இயேசு நின்று அவனை அழைத்து வர சொல்லி கூப்பிட்டு பதில் கொடுத்தார். உங்களுக்கும் பதில் கொடுக்கிறார். அப்போ தே தேவன் வந்து ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை கேட்டு அந்த விசுவாச அறிக்கையை கேட்டு சுகம் வெளிப்படுகிற இயேசு. இன்று நீங்கள் சுகம் அடைகிறீர்கள்.